வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அதிரடியான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு தேசிய நெடுஞ்சாலையில் எத்தனை கிலோமீட்டருக்கு நம்ம புதுசாக ரோடு போடுறோம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம நேஷனல் ஹைவே போட்டுக்கிருக்கோமா, தேசிய நெடுஞ்சாலை போட்டுக்கிருக்கோம் அப்படின்னு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர். இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த நம்பர் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? ஒரு நாளைக்கு பன்னெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு தான் நம்ம ரோடு போட்டோம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் ரோடு போட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி இருக்கார்ல, அவர் எங்களுடைய டார்கெட்டு ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் அளவுக்கு ரோடு போடணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய டார்கெட்டு அப்படின்னு நிதின் கட்கரி தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் முடியுமா பாஸ்? ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை போட முடியுமா? அதுவும் என்ஹெச் போட முடியுமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இப்போ இந்தியா பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல சாதனைகளை பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரும் நம்பலை. டிஜிட்டல் இந்தியாவில் இந்தியா நம்பர் ஒன்னாக இருக்கும் அப்படின்னு யாராவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருப்போமா? ஆனால் இன்னைக்கு இந்தியா தான் நம்பர் ஒன்று. ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் வேர்ல்டு வைடில் இந்தியா தான் நம்பர் ஒன்று அந்த ரேங்கிங்கை பிடிச்சிருக்கு. அப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடக்கவே நடக்காதுன்னு நினச்சது இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம டார்கெட் வச்சது டெஃபினட்டாக ஒரு பத்து வருஷத்தில் நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், பாரத பிரதமர் modi அவர்கள் பெங்களூரில் மூன்று வந்தே பாரத் ட்ரெயின் திட்டங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லோ லைன் மெட்ரோவையும் தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓட்டுநரே இல்லாத மெட்ரோ ரயில் சேவையை பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காரு. அது போக காஷ்மீர்லேருந்து காஷ்மீர் கத்ராலேருந்து பஞ்சாப் அம்ரிட்சர் வரைக்கும் இடையேயான வந்தே பாரத் ட்ரெயினும் இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பிரதமர் modi யுடைய காலகட்டத்தில் பீரியடில் இந்தியா முழுவதும் கனெக்டிவிட்டியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கனெக்டிவிட்டி தொடர்புகளை பிரைம் மினிஸ்டர் உருவாக்கி இருக்காரு. குறிப்பாக நார்த்தன் ஈஸ்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, வடகிழக்கு மாநிலங்களை புதுடெல்லியோடு அதிகமாக இணைக்கிறது. பிரைம் மினிஸ்டர் modi வந்ததுக்கப்புறம் தான் அந்த ப்ராஜெக்ட்லாம் நிறைய வேகம் எடுக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்டில் தூய்மை பணியாளர்கள் பத்தாவது நாளாக போராட்டம் நடத்துகிறாங்க. கவர்மெண்ட் தரப்பு கிட்ட இருந்து தூய்மை பணியாளர்களோட பேச்சுவார்த்தை நடக்குது. ஏழாவது பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தை ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கு. கவர்மெண்ட் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, போராடிய தூய்மை பணியாளர்களில் சிலர் பணிக்கு திரும்பிட்டாங்க, பேலன்ஸ் போராடக்கூடியவர்களும் கூடிய விரைவாக பணிக்கு திரும்புவார்கள் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்பு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் பணிக்கு திரும்பலை, எல்லாருமே இன்னும் போராட்ட களத்திலே தான் இருக்கோம். தவறான தகவலை கவர்மெண்ட் பரப்பக்கூடாது, தனியார் நிறுவனத்திற்கு ஏஜெண்டாக செயல்பட வேண்டாம் கவர்மெண்ட் அப்படின்னு போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ரொம்ப ஆவேசமாக செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அண்ணாமலை டெல்லி போயிருந்தார்ல, டெல்லியில நிதின் கட்கரி அவர்களை சந்திச்சு என்ஹெச் தொடர்பாக விவசாயிகளுடைய கோரிக்கையை அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணார். அது முடிஞ்சதுக்கப்புறம் பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை சந்திச்சிருக்காரு அண்ணாமலை. அந்த முக்கிய தலைவர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியல் களம் எப்படி போய்க்கிருக்கு அப்படிங்கிறது தொடர்பாக சில ரிப்போர்ட்டையும் சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு அதிமுகவோடு நம்ம கூட்டணி வச்சதே திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த டைரக்ஷனில் என்டிஏ போய்க்கிருக்கா அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா விஜய் ஒரு பக்கத்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சொலையா என்டிஏ வாங்கணும். அப்போது என்டிஏக்குள்ள எல்லா கட்சிகளையும் உள்ள சேர்க்கணும். ஆனால் இப்போ என்ன நடந்துக்கிருக்கு? ஓபிஎஸ் என்டிஏல இவ்வளோ நாள் இருந்தார், அவர் இப்போ என்டிஏல இருந்து வெளியேறி இருக்காரு. காரணம், பாரத பிரதமரை சந்திப்பதற்கு அனுமதி பெற்று தரல தமிழக பாஜக அப்படிங்கிறத காரணமாக சொல்லி வெளியேறி இருக்காரு. ஸோ இப்படி போய்கிட்டே இருந்துச்சுன்னா அடுத்து டிடிவி தினகரனையும் இபிஎஸ்க்காக தமிழக பாஜக வெளியேற்றக்கூடிய ஒரு முடிவு எடுத்தாலும் எடுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுத்துடக்கூடாது. மறுபடியும் ஓபிஎஸ்ஸை என்டிஏக்குள்ளே கொண்டு வாங்க, டிடிவியையும் என்டிஏக்குள்ளே தக்க வைங்க. அப்போ தான் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நம்ம செதறாம என்டிஏவுக்கு பெற முடியும் அப்படின்னு அண்ணாமலை டெல்லியில் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் சந்திச்சிருக்காரு. முக்கிய தலைவர்கள் தமிழக பாஜக தலைமை மற்றும் அதிமுகவுடைய தலைமை கிட்ட கூப்பிட்டு பேசி அதிமுக கிட்ட என்ன பேசியிருக்காங்கன்னா, அதிமுகக்குள்ள நாங்கள் ஓபிஎஸ் சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லலை, என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அதனால ஓபிஎஸ் என்டிஏக்குள்ள இருக்கணும், டிடிவியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் கூப்பிட்டு அட்வைஸ் வந்து போட்டிருக்காங்களாம். இதன் எதிரொலியாக அதிகாரப்பூர்வமாக ஓபிஎஸ்க்கு இப்போ பாஜக அழைப்பு விட்டுருக்காங்க. மறுபடியும் என்டிஏல ஜாயின் பண்ண அழைப்பு விட்டுருக்காங்க. ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்தி முடித்த பிறகு நாங்கள் எங்களுடைய முடிவை சொல்றோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் அண்ணாமலையுடைய டெல்லி பயணம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.